Hi viewers, good night. Welcome to my channel. வாங்க பேசலாம். ஹாய் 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 ஹாய். வாங்க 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 பேசலாம். மழையில் நனைஞ்சிட்டேங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க பேசலாம். தம்பி லைட்டு இந்த பக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே பேசலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் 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 ஹாய், வாங்க பேசலாம். Selvam hi sister. Hi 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 hi. இரவு வணக்கம். வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சேட் பண்ணுங்க, பேசலாம். அவங்க அங்க போய் படிக்கிறாங்க. நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, First term. Hi Venkatesh, hi hi hi. வாங்க வாங்க பேசலாம். செல்வம் கோவை பொண்ணு ஃப்ரெண்டு சிஸ்டர் அப்படிங்களா? Welcome welcome, வாங்க வாங்க. மாஸ் சேனல் வாங்க வாங்க. Hi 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 hi, எப்படி இருக்கீங்க? இப்போதாங்க முடிச்சுட்டு வந்தேன். நான் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுது.
என்னது பண்ணிக்கா போனிக்கா நல்லா இங்க பண்ணிக்கா போனிக்கா என்ன சொல்றீங்க? புரிய மாட்டேங்குதே. எவ்வளோ நாளா இவ்வளோ நாளா எங்க நீங்க போனீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லையே, நான் இது லைவ் போட்டுட்டு தானே இருக்கிறேன். குமார் ஃப்ரம் என்னது பூர்ணியா முத்துக்குமார் மாஸ் சேனல் WS. புரியலுங்களே, WSன்னு போட்டிருக்கீங்களே. என்னோட இன்சில போட்டிருக்கீங்களா இல்லை எப்படி WSன்னு போட்டிருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. WSன்னு போட்டிருக்கீங்க, என்னன்னு தெரியலையே meaning. Hi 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 hi. வாங்க பேசலாம், தொடர்ந்து பேசலாம். ஈரமா இருக்குங்க தலை. You from Madurai? Abhi Madurai. Prabhu hi hi hi. Mass channel. அம்மா சொன்னா, ஆமா சொன்னா புரியலைங்களே. மாஸ் சேனல் நீங்க யாரு என்னன்றத சொல்லுங்களேன். எனக்கு தெரிஞ்சவங்களா என்னன்னு தெரியல. Bharath hi hi hi. Nice place, thank you. குட்டி பையா நலமா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கிறேங்க. சூப்பர். மழையில் நனைஞ்சாச்சா? ஹாய் அக்கா, welcome welcome. வாங்க வாங்க வாங்க. குளிருது. பழனிசாமி வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. பிரபு சேலம், சேலங்களா? சூப்பருங்க. எஸ் எஸ் நடந்தா மைபி WSன்னு. ஓ மென்ஷன் பண்ணியிருக்கலாம்.
ஓகே. ஏன்னா எனக்கு WS வரும், அதனால நான் அப்படி கேட்டுட்டேன். LSG hi அக்கா, ஹாய் ஹாய் ஹாய். மதுரை வந்தா பார்க்கலாமா? முதல்ல நீங்க மதுரை வாங்க, பார்க்கலாம் லைவ்ல டெய்லி. பழனிசாமி வணக்கம் வணக்கம். மாஸ் சேனல் லைவ் பத்தி ரொம்ப நல்லா. லைவ்ல யாரு கேட்டானா? வேற என்ன சொல்லணும்? உங்களை பார்த்துக்கன். உங்கள் எந்த ஊர்? மதுரை மதுரை. அக்கா how are you? Fine fine. LSG உங்க நேம் என்னன்னு சொல்லுங்க. Raja hi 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 hi. நீங்களே சொல்லுங்களேன் ஏஜ் என்னன்னு. குட்டி பையா அபினேஷ். வா, உங்க ஊர்ல எல்லாம் மழைங்களா? இங்க மழைங்க அதிகமா இருக்கு. LSG 23. இல்ல. எல்லாம் ஆளுக்கு ஒரு லைக் போட்டு வாங்க. Rubin Manoharan hi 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 hi. பூனைக்குட்டி, எனக்கு பூனைக்குட்டி மாதிரியே தெரியுது. LSG 30. ஏன்டா அதை பொருத்தி வச்சுட்டே இருக்கிற? அங்கேயே வச்சுக்கோ, இங்க வேண்டாம். இங்க கொசு வரல. ம். Durai hi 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 hi. Welcome welcome. வாங்க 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 பேசலாம். அக்கா ஒர்க்கிங் LSG கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
தூக்கமே வந்துருச்சு. இன்னைக்கு மழை பயங்கரமான மழையா, ஃபுல் அண்ட் ஃபுல் நனைஞ்சு நனைஞ்சு காஞ்சு போன மாதிரி இருக்குது. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அழகு என்பது அன்பழகன். Thank you. நாளைக்கு பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் இருக்குது. வாங்க பேசலாம், தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கலாம். உங்க ஊர்ல நீங்க என்ன ஊரு? நீங்க அந்த ஊர்ல என்ன ஸ்பெஷல்? என்ன சுற்றுலா தலங்கள் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க, பேசலாம். ஈரமா இருக்குப்பா. ம் ம் ஃபுல்லாவேவா? நினைச்சிட்டே இருந்தேன். காலையில மாங்கு மாங்குன்னு துணி துவைச்சு போட்டா எல்லாம் நனைஞ்சு போச்சு. திருநெல்வேலி welcome. Hi துரை, திருநெல்வேலிங்களா? இருட்டுக்கடை அல்வா சூப்பரா இருக்குங்க. நான் பக்கத்துல தாங்க, மதுரை. பக்கம் இல்ல, தூரம்தான். Karthik hi hi hi. Selvam sister போட்டிருக்கீங்க, இருக்கீங்க சிஸ்டர். ஆமாங்க, காலைல நேரமாக எந்திரிக்கிறோமா, இப்பயும் வந்து ஒர்க் இப்போ தான் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு பஸ்ஸு மாறி வரணும். வந்தோடனே டயர்டாக இருக்குது. சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு சரி லைவ்ல கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடலாம்.
அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். நான் தூங்கி உங்களை தூங்க வச்சிருவேன் போல. அதனாலதான் பேசிட்டே இருந்தா அப்படியே கொஞ்சம் தொடர்ச்சியா ஒரு ஹாஃப் அன் அவர் பேசலாம். ராங் கமெண்ட் போடாதீங்க. Okay, good night ma'am. Okay, பேசலாமே, தொடர்ச்சியா பேசலாமே. தூக்கம் வராதவங்க பேசுங்க. டைம் ஆச்சு, 10:30 ஆச்சு. கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன, என்ன அவசரம், என்ன அவசரம் சொல்லு பொண்ணு. துருவா துருவா, டிவி ஆஃப் பண்ணு. போடக்கூடாது. ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ணிட்டு போய் படி, இல்லைன்னா தூங்கு. தூக்கம் வந்தா மாதிரி, தூக்கம் வந்த மாதிரி இல்லை, தூக்கம் வந்துருச்சு. சேட் பண்ணுங்க, பேசலாம். ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? யாரு என்ன மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது மழையில் நனைஞ்சிட்டு வந்து என்னமோ மாதிரி இருக்குது. ஆமாங்க, டயர்டா இருக்குது. மழையில் நனைஞ்சிட்டு வந்தா இப்படி இருக்கும், அப்படியே கன கனன்னு இருக்குது.
ஓகே, சரி, மீண்டும் நாளைக்கு பேசலாம். இது ஒரு குட்டி லைவாக போயிடுச்சு, சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நாளைக்கு பேசுகிறேன், நாளைக்கு லைவில் வரேன். ஓகே, ஹாய் ராஜா. ஹாய். நான் பாய் சொல்கிறேன், நீங்கள் ஹாய் சொல்கிறீங்க. Okay, bye.